ஹாப்பி பொங்கல், வாங்க welcome. நான் போட்டோ அனுப்புகிறேன், நல்லா இருக்கா பாருங்க அக்கா. ஓகே ஓகே, நான் பார்க்குறேன், இன்ஸ்டாவில் அனுப்புன. ஆத்தா புனிதம்மா, பொங்கல் எல்லாம் எப்படி போனது என்று கேட்டிருந்தீர்கள். பொங்கல் எல்லாம் வாய் வழியாக தான் போனதும்மா. எப்பா அண்ணன் comedy பண்ணிட்டாங்க, சிரிங்கப்பா. என்னப்பா யாருமே சிரிக்க மாட்றாங்களே அண்ணன். அது கண்ணுக்குட்டி தானே வெற்றி ப்ரோ. கம்மன் தான் இருடா, ஐயோ பாவம்டா. அவ்வளவு நல்லவனா நீ? வணக்கம் சகோதரி, நேரலையில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 23ஆம் எலிகேசி. ஓ எலிகேசி, வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? ஹாப்பி பொங்கல். பொங்கல்லாம் எப்படி போகுது? கலந்துட்டேன் அக்கா, பேரு கொடுத்தாச்சு அக்கா. நான் வரல, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடு. பிரியம்மா சிரிக்கிறாங்க அண்ணே. நீங்க பண்ண comedy க்கு பிரியா சிரிக்கிறா. என் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டேன் பாரு ப்ரோ பிரவீன். அவ்வளவு நல்லவனா நீ சகோ? மாதவன் சகோ, தமிழன்புடன் இனிய தமிழர் திருநாள் தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள், வளத்துடன் வாழ்க சொல்லியிருக்காங்க அண்ணா. அண்ணா நீங்க இருக்கிறதாலாம் பொங்கல் கொண்டாடுவாங்களா? யாதும் அண்ணா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா. ஏ ரொம்ப கலாய்க்காதடா. Vallarasu, I am new subscriber, welcome. வாங்க, எந்த ஊர் நீங்க தெரிஞ்சுக்கலாமா? மேலும் தைத்திருநாள் சிறப்பு பரிசாக 36,000 பொற்காசுகள் வாங்கி பெருமை அடைகிறது. இப்ப 36,000 பொற்காசுகள் எதுக்கு? ஒரு 10,000 பொற்காசுகள் எனக்கு மெம்பர்ஷிப்போ இல்லை சூப்பர் சாட்ல போடுப்பா. மெம்பர்ஷிப்லாம் அவ்வளோ போட முடியாது. சூப்பர் சாட்ல கொஞ்சம் மெம்பர்ஸ் போட்டு விடு. ஸ்ரீலங்கா welcome. சரி ஓகே ஓகே ஓகே, வாங்க வாங்க. அதுல 2 பொற்காசுகள் எப்படி தூக்கி போடுங்க அண்ணா. ஏன் இப்படி தூக்கி போடுங்க அண்ணா. அவனுக்கு ஒரு 2 பொற்காசு வேணுமா? மொத்தம் ஒரு 12 பொற்காசுகள்.
சாரி, 12 இல்லை, 10,002 பொற்காசுகள். புனிதம்மா, திரும்ப திரும்ப நீங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் பொங்கல் எப்படி போனது அண்ணா? இல்லைண்ணா, அங்கே கொண்டாடுவாங்களான்னு கேட்டேன். அங்கேயும் கொண்டாடுவாங்களா பொங்கல் நம்ம ஊர் மாதிரி? இதுவே பொற்காசுகள். என்னப்பா அது கையை மட்டும் காட்டி வச்சிருக்கீங்க? ஒரு லைக்கை போட்டது தான் பொற்காசா? ஐயோ, உன் லைக்கு நீயே எடுத்துக்கோயா. நீ எனக்கு புலிகேசி புலிகேசி மன்னா அண்ணா, எனக்கு அது வேண்டாம். எனக்கு சூப்பர் சாட்ல போட்டு விடியா. ஒரு பட்டு சேலை தக்க எவ்வளவு வெள்ளி ஆகும் அக்கா? பட்டு சேலை தைக்கவா? எவ்வளவு வெள்ளி ஆகுமா? தெரிலடா, என்ன புரியவும் இல்லை. அக்கா பாய் அக்கா, நாங்க போய் பண்ண போறோம் ரெடியா. ஆ சூப்பருடா வெற்றி, நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்து பத்திரமாயிரு. ஓகே பாய். இங்கெல்லாம் பொங்கல் கொண்டாட மாட்டார்கள். நம்ம தமிழ்காரங்கெல்லாம் இல்லையா? அந்த பக்கம் தமிழ்காரருங்க இல்லையாண்ணா? மாதவன் சகோ தமிழ் அன்புடன் இனிய தமிழர் திருநாள் தை திரு.